செல்வராணி, என் பிள்ளைங்க பேர் பழனிமா, கோயிலா. ரெண்டு பேரும் விஜய் சார் கட்சிக்கு போய் அந்த இடத்துல நான் என் பிள்ளைங்க ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க.
சரி, ஒரு அக்கௌண்ட்டுக்கு தான் போட்டிருக்காங்களா? இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு வரல.
கூட்ட நெரிசல்ல இறந்துட்டாங்க.
இப்போ பாப்பா, ரெண்டு பாப்பா தான் நமக்கு சொல்கிறேன்.
இப்போ அந்த நிவாரணத் தொகை உங்களுக்கு வந்துருச்சுங்களா?
இப்போ இது வந்திருக்குது, 20 லட்சம் வந்திருக்கு.
ஓகே.
சரிங்கக்கா. இப்போ யாரோட அக்கௌண்ட்டுக்கு?
என்னோட அக்கௌண்ட்டுக்கு.
இப்போ இதை பற்றி என்ன கருத்து சொல்கிறீங்க நீங்கள் அவர் விஜய்?
ஓ,
இதில் நான் கருத்து சொல்றதுக்கு அவரு போட்டு விட்டுருக்கிறாரு.
சரி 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 சரி, ஓகேங்க. சரி, ஓகேங்க.
எவ்வளோதான் இது பண்ணாலும் இதுக்கு என் குழந்தைங்களுக்கு ஈடாகாது. அவரு கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு அவர் போட்டு விட்டுருக்கிறாரு.
சரிங்கக்கா. இப்போ அவருக்கு இந்த நேரத்தில் அவருக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு என்ன சொல்ல போகிறீங்க?
அவருக்கு நான் என்ன சொல்ல வருதுன்னா, நம்பிக்கையோட இருங்க, இந்த தடவை நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு நாங்கள் சொல்ல வர்றது.
செல்வராணி இந்த பொண்ணை பாத்தீங்களா? இந்த காணொலிய கொஞ்சமாவது அந்த பொண்ணுக்கு வருத்தமோ கண்ணீரோ இருந்ததா பாத்தீங்களா? இரண்டு குழந்தைங்க பெண் பிள்ளைகள் இறந்திருக்கிறாங்க. பழனியம்மா, கோகிலா என்ற இரண்டு பெண் பிள்ளைகள் இறந்திருக்கிறாங்க. அந்த வருத்தமே கொஞ்சம் கூட இல்லாம அவங்க என்ன சொல்றாங்க, அவர் மீண்டும் ஜெயிச்சு வரணும், நம்பிக்கையை இழக்கக்கூடாது என்று விஜய் பார்த்து சொல்றாங்க. இன்னும் எத்தனை பேரு உயிர் போகணும்ட்டு இந்த மாதிரிலாம் சொல்றாங்கன்னு ஒன்றும் புரியல. ரெண்டாவது வந்துட்டு ரசிகர்களாக இருந்தால் மனித தன்மையே இல்லாமல் போயிடுமா அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுது. இந்த ரசிகர்கள் கூட்டம் எதை நோக்கி போறாங்க, என்ன அவங்களுக்கு எல்லாம் சிந்தனை இருக்கும்? கொஞ்சம் கூட தன் குழந்தை இறந்துருச்சே அப்படின்ற வருத்தம் கூட இல்லாம பேசுது அந்த பொண்ணு, செல்வராணின்ற பொண்ணு. எப்படி அதால மீண்டும் ஜெயிச்சு வரணும், நம்பிக்கையோட இருங்கன்னு சொல்லி சொல்லுதேன்னு ஆச்சரியமா இருக்குது. இந்த காணொலிய நம்ம தோழர் ஒருத்தர் அனுப்பி அவர் கேக்குறாரு, தோழர் பாத்தீங்களா இந்த காணொலியை, இந்த பொண்ணு எப்படி பேசுது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அப்ப நான் சொன்னேன், ஏன் தோழர் என்னாச்சுங்க தோழர் அப்படின்னு. இல்ல உங்க பொண்ணு இறந்தது கூட பெருசா தெரியாம நம்பிக்கையா இருங்கன்னு சொல்லுதுங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், இதுல என்ன தோழர் பிரம்மாண்டம் இருக்கு, நம்மளாம் சொல்லலையா மொழி போர் தியாகிங்க இறந்துட்டாங்க அப்படின்ட்டு நம்மளாம் மேடை போட்டு பெருமையா பேசலையா அப்படின்னு சொல்லி சொன்னேன். தோழர் அதுவும் இதுவும் ஒண்ணா அப்படின்ட்டு என் மேல டென்ஷன் ஆகி கோபமாயிட்டாரு. அதெல்லாம் அது எப்படி தோழர் அதுவும் இதுவும் ஒன்னாக முடியும்? இப்போ சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல ராஜேந்திரன்ற மாணவர்கள் அவரோட சேர்ந்து ஏறக்குறைய 4000 பேர் மாணவர்கள் வந்து ஹிந்தி திணிப்பை எதிர்த்து மொழிக்காக போராடினாங்க. அந்த சிதம்பரம் பல்கலைக்கழக வீதியில வந்தாங்க.
அப்போ வரும்போது போலீஸ்காரங்க வந்து கண்ணீர் புகை கொண்டு வீசுவது மற்றும் தடியடி நடத்துறது, என்னென்ன அந்த கூட்டத்தை பேரணியை கட்டுப்படுத்த என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அத்தனையும் எடுத்தாங்க. அடிக்கிறது, கல் எடுத்து அடிப்பது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சாங்க. ஆனா இந்த மாணவர் பட்டாளம் எதுக்குமே பயப்படலை. அவங்க பாட்டுக்கு முன்னெடுத்து போய்கிட்டே இருந்தாங்க. அப்போ இவங்களை கலைக்கவே முடியலையே அப்படின்ட்டு என்ன பண்ணாங்க, துப்பாக்கி எடுத்து சுட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அந்த துப்பாக்கி குண்டுக்கு முதல் பலியானவர் தான் மாணவர் ராஜேந்திரன். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல படிச்சவரு, அவரும் இளைஞர் தான். இந்த ரசிகர்களாக வரக்கூடியவங்களும் இளைஞர் தான். இந்த ரெண்டு மரணமும் ஒன்னாயிர முடியுமா? அன்று இன்னைக்கும் அந்த சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்துல அவருடைய திருவுருவ சிலையை வச்சு இன்னைக்கு அந்த மொழிப்போருக்கு தியாகி என்ற அந்த அடையாளமாக வச்சு வீர வணக்கம் செலுத்தி வராங்க. அப்படி இந்த கூட்டத்துல பார்க்க போய் உயிரிழந்தவங்களுக்கு நம்மளால அடையாளம் செலுத்த முடியுமா என்று கேட்டேன். இப்படியெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம ஒரு இறப்ப நியாயப்படுத்தி ஏன் புள்ள தன்னை போனா போயிட்டு போகுது என்ற வர இந்த மனநிலையை நாம என்னன்னு நினைக்கிறது. அப்பயும் இளைஞர்கள் எல்லாரும் அரசியலுக்கு வந்தாங்க. மாணவர்கள் முன்னெடுத்த அந்த மாணவர்கள் முன்னெடுத்த அந்த போராட்டத்தினால தான் மொழி போர் அவ்வளோ அந்த அளவுக்கு வீரியம் அடைஞ்சது. ஒன்றிய அரசாங்கம் வந்து அவங்க திணிச்ச அந்த மொழியை அவங்களே வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. ஹிந்தி இது பல்வேறு கட்டங்களாக அப்போது இருந்த மொழி திணிப்பு நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா எப்பப்பெல்லாம் மொழி திணிப்பு நடக்குது அப்பப்பெல்லாம் மாணவர்கள் போராட்டம் வெடிக்கும். அந்த மாணவர்களும் இந்த ரசிகர் கூட்டமும் ஒன்னாகுமா? இந்த பிள்ளைங்கள இப்படி மரணிக்கு தன் பெற்ற பிள்ளைங்களை பறி கொடுத்துட்டு இருக்கிற இந்த பெற்றோர்கள் தான் அந்த பிள்ளைங்க மரணத்துக்கு காரணமாக இருக்க முடியும். நான் இதுக்கு மேலேயாவது அவங்க வந்து ஐயோ நம்ம கூட்டிட்டு போனதுனால தானே நம்ம பிள்ளைங்க இறந்துருச்சு அப்படின்ற எண்ணமே அவங்களுக்கு வரல. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது இவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது. இந்த தமிழ் சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது, என்னத்தை இவ்வளவு நாளா என்னத்தை உள்வாங்கி இருக்காங்க? ரசிகர்கள் கூட்டம்னா அவரு அப்படி விஜய் நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாரு? படம் நடிச்சாரு, அவ்வளவுதான். இவங்க நம்ம உழைக்கும் மக்கள் கொண்டுட்டு போய் காசை கொடுத்தாங்க, அதை வச்சு அவரு வியாபாரம் பண்ணிக்கிட்டாரு, அவரு பிழைச்சாரு, வணிகம் பண்ணாரு, அவ்வளவுதான். அதுக்கு போய் இந்த மக்கள் உயிரை கொடுக்கற அளவுக்கு தயாராயிட்டாங்களே. இன்னும் நம்மை போன்ற இயக்கங்களின் வேலைகள் செயல்பாடுகள் அதிகமா இருக்கிறது என்பது தான் இவங்க பேச்செல்லாம் கேட்கும்போது நமக்கு தோணுது.
இன்னும் வெளியே விஜய் வெளியே வந்தா இன்னும் எத்தனை உயிர் பலி எடுப்பாரோ என்ற அச்சம் தான் நமக்கு இருக்குது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்தையும் நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.